வந்து பொய் வழக்கு போட்டு அவ கணவன் திருடனாங்கிறதான் உன்னோட பார்வை. ஆனா இந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, இதை தூக்கிட்டு போய் இதை வந்து கார்ல வச்சு சாரி ஜீப்ல வச்சு கூட்டு போறப்ப ஒரு பெண் காவலர் கூட கிடையாது. ஒரு பெண் காவலர் இல்லாம இந்த பொண்ணை வந்து விசாரணைக்கு வா, உன்னை விசாரிக்கிறேன்னு காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. அங்க கூட்டு போயிட்டு அங்க வந்து அந்த சேர்ல உட்கார்ந்து அந்த ஒரு பெஞ்ச் மாதிரி எப்பயுமே எல்லா காவல் நிலையத்திலும் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பெஞ்ச்ல உட்கார்ந்து இருந்திருக்கா. என்ன நீ பெஞ்ச்ல எல்லாம் உட்காந்துருக்கா, கீழே இறங்கி உட்காருன்னு இருக்கிறாரு ஒரு காவல் ஆய்வாளர். உன்னை வந்து பெஞ்ச்ல உட்கார சொல்லி யார் உன்னை உட்கார அதிகாரம் கொடுத்தா, கீழே இறங்கி உட்காரு அப்படின்னு சொல்லி கீழே உட்கார வச்சிருக்காரு. ஒரு மனித உரிமை மீறல், ஒரு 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 குற்றவாளியாவே இருந்தாலும் அவங்கள வந்து நீ இந்த மாதிரி நடத்தக்கூடாது அப்படிங்கிறதே தெரியும். இத்தனைக்கும் அவர் வந்து சட்டம் வேற படிச்சிருக்காராம். இது கூட தெரியாம அவர் எப்படி ஒரு காவல் ஆய்வாளரா இருக்காரு அப்படிங்கறது தெரியல. இப்ப அது மாதிரி இறங்கி கீழே உட்கார வச்சது ஒரு பண்ணிட்டு நைட்டு இரவு பன்னிரெண்டு மணி வரை காவல் நிலையத்திலேயே வச்சிருந்துருக்குறாங்க இந்த பொண்ணை. ஒரு ஒரு பொண்ணை வந்து ஆறு மணிக்கு மேல காவல் நிலையத்தை வைக்க கூடாதுங்கிற சாதாரண அந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத பன்னிரெண்டு மணி வரை காவல் நிலையத்திலே வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் மேஜிஸ்ட்ரேட்டை கூட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணு மணிக்கு கொண்டு போய் சிறையில விட்டுருக்காங்க. விடிய காலையில மூணு மணிக்கு சிறையில விட்டுருக்காங்க. அதுக்கு சிறையில விட்டதுக்கு அப்புறமா சிறையில வந்து மூணு நாள் இந்த பொண்ணை நிர்வாணமா விட்டு அடிச்சிருக்காங்க. பால் குடி மரக்கடிக்காத இந்த குழந்தைய இந்த பொண்ணுகிட்ட இருந்து பிரிச்சு அவங்க அம்மாட்ட ஒரு டெஸ்ட், இந்த பொண்ணு பாலுக்காக அழுது இருக்கு. மருத்துவமனையில போயிட்டு என்ன இப்ப குழந்தை வந்து பசிக்கு அழுது இருக்கிற அந்த டெஸ்ட் கூட்டு போறப்ப உள்ள கூட்டு போறப்ப அந்த டெஸ்ட் கூட்டு போவாங்க இல்லையா மருத்துவமனைக்கு. அப்ப இது பசிக்கு அழுத குழந்தைய பால் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைய பிரிச்சிருக்காங்க. இது இதெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தது, யார் இந்த அதிகாரம் கொடுத்தது, இவர் என்ன என்ன சைக்கோ ஆயிட்டாரான்னு தெரியல. இப்படிப்பட்ட மனநோயாளியை எப்படி வந்து காவல்துறையில வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த பொண்ணை பிரிச்சு கொடுத்துட்டு இந்த குழந்தைய வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு இந்த பொண்ணை உள்ள கூட்டு கொண்டு போயிடுறாங்க. சரி, இந்த பொண்ணு தப்பே பண்ணியிருந்தா கூட இந்த குழந்தைய அம்மாவையும் பிரிக்கிறதுக்கான அதிகாரம் யார் கொடுத்தது அவருக்கு? அந்த அதை எப்படி அவர் வந்து அது பண்ணுவாரு? இவ பால் கட்டிக்கிட்டு அங்க போயிட்டு அதை வந்து ஒரு ஒரு பெண்களுக்கு அதோட அந்த வலி அனுபவிச்சா மட்டும் அதோட வலி தெரியும். இப்ப பன்னிரெண்டு நாளும் பாலை கறந்து கறந்து பாத்ரூம்ல ஊத்தி இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமை அப்படிங்கறத அதை அனுபவிச்சாதான் தெரியும். இருக்கிறதுல நீ எந்த கொடுமை எவ்வளவு பெரிய நீங்க கொடுமைகள் பேசினாலும் இந்த பால் கட்டிக்கிட்டு ஒரு தாய்மா தாய் வந்து பால் கட்டிக்கிட்டு படுற அவஸ்தை வந்து யாரும் அது குழந்தை பேரு குழந்தை பேர் அந்த பிரசவ வலியவே வந்து மலை மலையளவு வலின்னு சொல்லுவாங்க. அதை விட மோசமான வலி இந்த பால் கட்டிக்கிட்டு படுற வலி. அதை அவ பன்னெண்டு நாள் அனுபவிச்சிருக்கான். பாத்ரூம்ல கறந்து கறந்து ஊத்தி இருக்கா ஒரு தாய்ப்பால். இந்த அளவுக்கு அந்த பொண்ணை வந்து அவங்க சித்திரவதைப்படுத்திருக்காங்க. இதோட உள்ள இருக்க பொண்ணு மேல இப்ப இவ வந்து காவல் நிலையத்தோட கண்ட்ரோல்ல உள்ளுக்குள்ள சிறையில தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்க பொண்ணு மேல கம்மாபுரம் ஸ்டேஷன் கம்மாபுரம் ஏரியாவில ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு இந்த பொண்ணு மேல புட்டப் கேஸ், உள்ள இருக்க பொண்ணு மேல புட்டப் கேஸ் போட்டு பத்தாயிரம் ஃபைன் வாங்கியிருக்காங்க.
ஃபைன் கட்டியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஜெய்பீம் படத்துல நடக்க நடந்ததை விட ரொம்ப மோசமா ஒரு விஷயத்த வந்து இந்த காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் வந்து அவரோட அதிகார துஷ்பிரயோகம் துஷ்பிரயோகம் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்காரு. சரி ஓகே, பெயில் கிடைச்சு இந்த பொண்ணு வெளியில வந்துருச்சு. வெளியில வந்ததுக்கப்புறம் நிம்மதியாவது இருக்கும், இதோட போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க விடாத இந்த பொண்ணை என்ன பண்றது, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு போய் கதவை தட்டிட்டு பக்கத்து வீட்டு குமார் வந்திருக்கேன் கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்றது. ஜன்னல் வழியா வந்து டிஸ்டர்ப் பண்றது. யார் ஆல்ரெடி ஜன்னல்லாம் அடிச்சு உடச்சு வச்சிருக்காங்க, இருந்தாலும் அந்த பக்கம் நின்று வந்து இந்த பொண்ணை தூங்க விடாம டார்ச்சர் பண்றது. ஆமா, இல்ல இல்ல யூடியூப் சேனலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணு வந்து என்னை வந்து தொடர்புக்கு வர்றாங்க. என்னால நிம்மதியா இருக்க முடியல, ஒரு ஒரு நூறு நாள் வேலை, ஆனா அவன் ஹஸ்பண்டை வந்து பார்த்தா சுட்டு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. அந்த பையனை மட்டும் கிடையாது, அந்த ஏரியால அந்த அஞ்சு பேரையுமே எங்க பார்த்தாலும் சுட்டு கொன்றுவேன், அவங்க சிக்குனாங்கன்னா சுட்டு கொன்றுவேன் அப்படிங்கிறாரு. அப்போ அது அப்படி சுட்டு கொல்றதா இருந்தா ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை வந்து கொலை பண்ணவங்கள எத்தனை பேர் அவங்க கண்டுபிடிச்சு இந்த காவல்துறை சுட்டு கொன்றுருக்குது? ஒரு சாதாரண மின் கம்பி ஒரு காப்பர் கம்பி காணா போனக்காக சுட்டு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏரியாக்குள்ள வந்து எல்லாத்தையும் அப்படி பயமுறுத்தி வைக்கிறது, மிரட்டுறது. இவங்க அதெல்லாம் பயந்துகிட்ட என்ன பண்றது, இந்த அந்த பையன் வந்து இந்த ஊருக்கே வரல, எங்கேயோ இருக்கானுங்க, எங்கேயோ அப்ஸ்காண்ட் ஆகி இருக்கிறான். அப்ப அந்த பையனை நீ பார்த்த நீ வந்து உள்ள அரெஸ்ட் ஆகலைன்னா உன்னை வந்து உன் புருஷனை பார்த்தனா கொன்றுவேன், நீ வந்து இப்ப நான் சொல்ற மாதிரி நீ வந்து எனக்கு வந்து வாக்குமூலம் கொடுத்து நீ சைன் பண்ணலன்னா உன் புருஷனை கொன்றுவேன், சுட்டுருவேன், உன் புருஷனை காலில் சுட்டு நடக்க விடாம பண்ணிடுவேன், சுட்டு கொன்றுவேன். இப்படி அவளை பயமுறுத்தி பயமுறுத்தியே அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த பொண்ணே வாக்குமூலம் கொடுத்துருக்கு. பாலிமர் செய்தியில நான் தொடர்ச்சியா நான் சொல்றேன், பாலிமர் செய்தி அந்த வீடியோல வந்திருக்கு. அந்த மூணு சின்ன பசங்களுக்கு அந்த இவங்களோட கணவர் வந்து சரக்கு வாங்கி கொடுத்ததா ஒரு வீடியோ, அதுக்கு வந்து இந்த பொண்ணு துணை போனதா அந்த அந்த வீடியோல சொல்லியிருக்கிறாங்க. அந்த திருட்டுக்கு இந்த கணவருக்கு இந்த பொண்ணு துணை போச்சு அப்படிங்கறத அந்த வீடியோல இருக்குது. அந்த அந்த பசங்க இருக்காங்கல்ல, அந்த பசங்க கிட்ட போய் மிரட்டி இது கம்ப்ளைண்ட் கேக்குறாரு. இப்போ இப்ப நட கரண்டா நடந்துட்டு இருக்குது ஏரியாக்குள்ளே மறுபடியும் போய் அட்டுழியம், நீ வந்து சொல்லு, உன்னை வந்து சரக்கு வாங்கி கொடுத்தான்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஏன் இதை கன்ஃபார்மா இவ்வளவு உறுதியா சொல்றேன்னா, அந்த ஏரியாக்குள்ள போய் விசாரிச்ச ஒரு வழக்கறிஞர் பாண்டியராஜன் அப்படிங்கிற வழக்கறிஞர் கிட்ட அந்த பையன் ஒரு அந்த மூணு பேர்த்துல ஒரு பையன் அவனே நேரடியா பேசியிருக்கான். நான் உங்களுக்கு அந்த வீடியோ எல்லாத்தையுமே கொடுக்குறேன். அந்த பையன் பேசியிருக்கான், போலீஸ் வந்து என்ன மிரட்டுறாரு அப்படின்னு ஒரு எட்டு எட்டு ஒன்பது வயசு பையன் பாலத்துக்கு கீழே போலீஸ் வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசுறான். அதை அவங்க ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்படி போய் அவங்கள மிரட்டி இவங்களுக்கு என்ன அப்படி என்ன இவங்க பண்ணிட்டாங்கன்னு இவ்வளவு வன்மமா அவர் செயல்படுறாருன்னு தெரியல.
அவளுக்கு ஒரு நியாயம் கேட்டு தானே வர்றா. என் மேல போய் என் பொய் வழக்கு போட்டாங்க, என் வீட்டுல இருக்க பொருள்லாம் போயிடுச்சு, என்னோட வாழ்வாதாரத்துக்கு இல்ல, நூறு நாள் வேலைக்கு கூட அவளை கூப்பிட மாட்டாங்கன்னு தான் எனக்கு கால் பண்றான். ஏன்னா நூறு நாள் வேலைக்கு போனா கூட வழக்கு இருக்கு, என்னை போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துடுறது, அதனால என்னை ஒதுக்குறாங்கக்கா, என்கிட்ட யாருமே பேச மாட்டாங்கன்னு தானே லைன்ல வரேன், நான் அதுக்கப்புறமா தான் நான் கூட்டு வரேன். வாழ்வாதாரமே இல்லாம நிக்கிற ஒரு பிள்ளைக்கு நம்ம வந்து கூட நிக்கிறோம், நீ இன்னும் மேலேயே வாழ்வாதாரத்தை நீ பாதிக்க வர செய்யறீங்கன்னா என்ன விஷயம்? அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அது இதுக்கப்புறம் இது சம்பந்தமா நாங்க வந்து அடுத்த கட்ட நகர்வுக்காக வழக்கறிஞர் அவர் அவர் தான் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. தோழர் அவர் பேசுவார்.
ஆஹ் வணக்கம். ஆஹ் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம். ஆஹ் வணக்கம். ஆஹ் வழக்கறிஞர் புளியந்தோப்பு மோகன். இப்ப வழக்கு குறித்த அத்தனை விவரங்களையும் அவங்க சொன்னாங்க. இதுல என்ன சட்ட விதிமீறல் நடந்திருக்கு அப்படின்றதுக்குள்ளதான் போறேன். தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடக்கக்கூடிய காவல்துறை வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸா மாறினதுதான் இதோட விளைவு தான் இது. எல்லாருமே ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸா மாறி இந்த குறிப்பா இந்த தமிழ்நாடு பியூரோக்ராட்ஸ் கிட்ட இந்த சமூக ஊடகங்கள் மூலம் ஒரு விளம்பர வெறி, அதுதான் இந்த அம்பேத்கர் அவருடைய விஷயத்திலேயே நடந்திருக்கு. இவர் என்ன பண்றாரு, தமிழ்நாடு போலீஸ் கிட்ட எப்பவுமே ஒரு குற்ற வழக்குல மற்றும் சிலர்னு போட்டு அவங்களுக்கு யார் யாரெல்லாம் தேவைப்படுதோ அவங்களெல்லாம் கூப்பிடுறது வந்து ஒரு தொடர் யூஸ்வல் பிராக்டிஸாவே இருக்கு தமிழ்நாடு போலீஸ்ல. எஃப்ஐஆர்ல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது முதல் தகவல் அறிக்கை குற்ற எண் ஐம்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவங்க கணவருடைய பெயர் இல்லை, மற்றும் சிலர்னு இருக்கு. அப்ப ரொம்ப சமீபத்துல உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியா ஒரு விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வருது. இந்திய சிறைகள்ல ம- மனிதர், அதாவது human Indian prison have been flooded with ஹியூமன்ஸ்ன்னு சொல்றாங்க. இது வந்து தொடர்ச்சியா ரிமாண்ட் பிரிசனர்ஸ் வந்து சிறைகள்ல அதிகமா இருக்கிறாங்க. ரொம்ப சமீபத்துல வெளியான ஒரு ரிப்போர்ட்ல கூட ஆசியாவிலேயே ரிமாண்ட் பிரிசனர்ஸ் அதிகமா இருக்கக்கூடியது இந்திய சிறைச்சாலைகள் தான் அப்படின்னு சொன்னதுனால உச்சநீதிமன்றம் இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்துட்டு தான் கைது பண்ணுன்றத தொடர்ச்சியா வந்து வலியுறுத்திட்டு வருது. ரொம்ப சமீபத்துல Rajesh Shah versus state of மகாராஷ்டிரால மரியாதைக்குரிய நீதியர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதியர் கவாய் அவர்கள் கடைசி தீர்ப்பு கொடுத்தாரு. அதுல அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, கைது செய்வதற்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்கணும், ரிட்டர்ன்ல கொடுக்கணும், அவங்களுக்கு தெரிந்த மொழியில கொடுக்கணும். இது ஏன் இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட ஸ்ட்ரெஸ் பண்றாங்கன்னா, இந்த மாதிரி மற்றும் சிலர் அஹ் சம்பந்தமே இல்லாத ஒரு வழக்குல கைது பண்றதெல்லாம் இதெல்லாம் தவிர்க்கப்படும்.
இங்க இருக்கக்கூடிய நீதிமன்ற நடுவர்களும் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்காம நாற்பத்தி ஒண்ணு ஏ குற்றவியல் நடைமுறை சட்டம் கம்ப்ளை பண்ணாம ரிமாண்ட் வந்தா எடுக்கக்கூடாது. ஆனா இவங்க வழக்குல, இந்த பெண்மணி வழக்குல நடந்தது என்னன்னா, இவங்களுக்கு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்டும் கொடுக்கல, என்ன காரணத்துக்காக கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லல, ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸும் கொடுக்கல. ஒரு எஃப்ஐஆர்ல பெயர் இல்லாத போது இவங்க குற்றம் புரிந்திருக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது ஆய்வாளர் இன்னைக்கு முகநூல்ல பதிவு போட்டிருக்கிறார் ரெண்டு நாள் முன்னாடி. அவர்கிட்ட ஒரு மூணு கேள்வி கேட்க விரும்புறேன். ஏங்க உங்க குற்ற எண் ஐம்பத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து படி நீங்க விசாரணை தடுக்கிறத நீதிமன்றமே தலையிட முடியாது. நீங்க எப்படி ஒரு காவல் அதிகாரி எப்படி விசாரணை நடத்தணும்ன்றத even high court supreme court கூட மேண்டேட் பண்ண முடியாது. நான் அதுக்குள்ள போல. ஆனா இவங்களை என்ன பண்ணிருக்கணும், ஒரு ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்து, ஒருவேளை இவங்களை அக்யூஸ்டு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபார்ட்டி ஒன் ஏ நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம், இல்ல விட்னஸா இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம். ரெண்டை கொடுத்து அவங்கள சம்மன் பண்ணி விசாரிச்சு இந்த இந்த அடிப்படையில உங்க மேல ஏதோ ஒரு முகாந்திரம் இருக்கு, உங்களுக்கு நான் இந்த கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்குறேன், இந்த இந்த அடிப்படையில உங்களை கைது செய்யப்பட வேண்டியது என் கடப்பாடா இருக்கு, இந்த வழக்கு விசாரணை தொடரணும்னா நீங்க சிறையில இருக்க வேண்டியது தேவையா இருக்குன்னு ஒரு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்து கைது பண்ணிருக்காங்க. ஆனா இது எதுவுமே இந்த நடைமுறை எதுவுமே பின்பற்றப்படல. ஒண்ணு. ரெண்டாவது, எப்ப சர்ச் வித்தவுட் வாரண்ட் கண்டக்ட் பண்ணலாம்? அத்தியாவசியமா தேவைப்படுது, ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ் நடந்துச்சு, நீங்க நடத்தலாம். ஆனா நீங்க நடத்தினது ஒரு சர்ச்சே கிடையாது. லிட்டரலா நீங்க ட்ரெஸ்பாஸ் பண்ணி வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸை டேமேஜ் பண்ணிருக்கீங்க, தெஃப்ட் நடத்திருக்கீங்க, திருட்டு திரு திருடி இருக்கிறார் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர். வீட்டுக்குள்ள புகுந்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் ஐந்து சவர நகையும் திருடி இருக்காரு. ஏன் திருடி இருக்கிறாருன்னு சொன்னா, இன்னைய வரைக்கும் எடுத்த பொருட்களை கேஸ் ப்ராப்பர்ட்டியா ஆக்கல. இன்னைய வரைக்கும் எடுத்த பொருட்களை வழக்குக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை அவர் காட்டல காட்டல இல்ல காட்டாத போது அது திருட்டு. ஏன்னா ஒரு காவல் அதிகாரி எடுக்கும் பொழுது அவருக்கு சில விதிமுறைகள் இருக்கு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம அதிர்ச்சிக்குரிய தகவல் என்னன்னா, அந்த தெருவுல இருக்கக்கூடிய பல வீடுகள்லயும் சர்ச்சை நடத்தி இருக்கிறாங்க. எந்த யாரு இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்ப இது எல்லாம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ஆய்வாளர் அம்பேத்கர் இதுக்கு முன்னாடியே இது மாதிரி ஒரு புகார் வந்தது. ஆனா இப்ப ரொம்ப ரெண்டு மூணு நாட்களா அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, சமூக வலைதளங்கள்ல பழைய போட்டோக்கள்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு, குறிப்பா தலித் மக்களோட இருந்த போட்டோ எல்லாம் எடுத்து போட்டுட்டு தான் ஏதோ தலித் மக்களுக்கு ஆதரவான போல காட்டுறாரு. நம்மளுடைய கன்சர்ன் என்னவா இருக்குன்னா, ரெண்டு மூணு விஷயம். ஒண்ணு, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்கல, ஃபார்ட்டி ஒன் ஏ கம்ப்ளை பண்ணல, ஆனாலும் ரிமாண்ட் நடந்திருக்கு. ஒரு கை குழந்தை இருக்கிறாங்க, ஒரு இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண், ஒரு கை ஒரு வயசு குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை இருந்த போது இந்த ரிமாண்ட் எப்படி நடந்தது? இதுவே வந்து சர்ச்சைக்குரியதா இருக்கு. அந்த நீதிமன்ற நடுவர் எப்படி இந்த ரிமாண்டை அக்செப்ட் பண்ணாரு? நள்ளிரவு பன்னெண்டு மணி, நள்ளிரவுன்றதை தாண்டி ஏன் இந்த ரிமாண்டை அக்செப்ட் பண்ண வேண்டிய தேவை எங்க இருந்து எழுந்தது? சாத்தாங்குளத்துல என்ன நடந்தது? ஒரு ரிமாண்டை ப்ராப்பரா, ஏன்னா remand is not a routine ப்ராசஸ்ன்னு A K கோபாலனா இருக்கட்டும், நக்கீரன் கோபால் வழக்கா இருக்கட்டும், எல்லாத்துலயும் வந்து ரிமாண்ட் வந்து ஒரு ரொட்டீன் ப்ராசஸ் கிடையாது, அதை மெக்கானிக்கலா நடத்தக்கூடாதுன்றது உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல்கள் இருந்தும் ஆனா இது ஒரு ரொட்டீன் ப்ராசஸா நடத்திருக்காரு. ரொட்டீன் ப்ராசஸா நடத்தினதுதான் பல கஸ்டடி டார்ச்சர் நடந்திருக்கு. அதோடைய விளைவு நிறைய கஸ்டடி டார்ச்சர். சாத்தான்குளத்துல ரெண்டு உயிரை இழந்தோம் ஒரு ரிமாண்டர் ரொட்டீன் ப்ராசஸா நடத்துறதுனால. இப்ப இந்த அம்பேத்கர் மாதிரியான இன்ஸ்பெக்டர்ஸ்கள் வந்து இந்த சோசியல் மீடியாஸ்ல இன்ஃபுளுசர்ஸா இருந்துகிட்டு சில தகவல்களை போட்டுக்கிட்டு ஏதோ தாங்கள் வந்து வந்து டிஜிபி ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிறாருங்க. எந்த போலீஸ் அதிகாரியும் இன்ஸ்டாகிராமையும் இந்த முகநூலையும் அவங்க ஒரு அந்த ப்ரொமோஷன்ஸ்க்கு யூஸ் பண்ண ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு கொடுத்தாரு. அது ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மட்டும் இல்ல, கடைநிலை ஊழியர்களுக்கு வரைக்கும் பிறந்தோம். ஆனா இன்னைய வரைக்கும் போலீஸ்காரர்கள் இந்த சினிமாலாம் பார்த்து ரொம்ப கெட்டு போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வழக்குல அம்பேத்கர் மிக தெளிவாக விதிமீறல ஈடுபட்டிருக்காரு. இது வரைக்கும் இவங்க வந்து பல்வேறு பல துறைகளுக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்காங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம் எயிட்டீன் ஏ என்ன சொல்லுதுன்னா, ஒரு புகார் வந்துருச்சு, காக்னிசன்ஸ் ஒரு புகார் வந்துட்ட பிறகு நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு தெரிஞ்சிருச்சு, மாவட்ட ஆட்சியருக்கு தெரிஞ்சிருச்சு, முதல்வர் தனிப்பிரிவுக்கு தெரிஞ்சிருக்கு, மனித உரிமை ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கு, ஆதிதிராவிடர் ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா இத்தனை பேருக்கு தெரிஞ்சும் இன்னைய வரைக்கும் அம்பேத்கர் ஆய்வாளர் அம்பேத்கர் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணவில்லை. நீங்க வழக்கை விசாரிங்க, அது தனி, அதுக்கடுத்து விசாரிங்க. இப்படி ஒரு கிரீவன்ஸ் இவங்க கொண்டு வராங்க, எனக்கு கொடூரமா தாக்கி இருக்கிறாரு, பதறுது, இவங்களை கொடூரமா தாக்கி இருக்கிறாரு, அம்பேத்கரே அடிச்சிருக்கிறாரு, அம்பேத்கரே தலைமயிரை புடிச்சு இழுத்திருக்கிறாரு, அடிச்சிருக்கிறாரு, வீட்டுக்குள்ள புகுந்து இருக்கிற பொருட்களை உடைச்சிருக்கிறாரு, எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை திருடி இருக்கிறாரு, அஞ்ச அஞ்சு பவுன் நகையை திருடி இருக்கிறாரு, அங்க இருக்கிற அத்தனை தலித் வீடுகளுக்குள்ளேயே போய் இது பண்ணி இந்நேரம் இவங்க வன்கொடுமை தடுப்பு சட்டப்படி என்ன பண்ணிருக்கோம், வழக்கு பதிவு பண்ணிக்கணும். ஒண்ணு, ஒரு அங்க இருக்கக்கூடிய கலெக்டரோ டிஎஸ்பியோ அந்த இடத்துக்கு போயிட்டு விசிட் பண்ணிக்கணும். பண்ணாங்களா? இல்ல. அப்ப திமுக தலைமையிலான அரசு வந்த பிறகு தமிழ்நாடு போலீஸ்க்கு இன்னும் மீண்டும் மீண்டும் சொல்றோம், தமிழ்நாடு அரசு இந்த திமுக அரசு பொறுப்பெடுத்த பிறகு தமிழ்நாட்டில் அதிகாரிகளின் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதிகாரிகளுக்கு பயம் இல்ல, காவல்துறை அதிகாரிகளுக்கு துளியும் பயம் இல்ல. எது நடந்தாலும் ஆளும் அரசு எங்களை காப்பாத்துன்ற மமதையில் இது போன்ற விதிமீறல்கள்ல காவல்துறை அதிகாரிகள் ஈடுபடுறாங்க. இந்த காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் மட்டும் இல்லாது T N P P act, Tamil public private property damage ஆக்ட்லயும் நடவடிக்கை எடுக்கணும். தெஃப்ட், அவருமே அவர் தான் திருடர், அவர் தான் திருட்டுல ஈடுபட்டிருக்கிறார். ஏன்னா எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை அஞ்சு பவுன் நகையை எடுத்துட்டு இன்னைய வரைக்கும் கேஸ் ப்ராப்பர்ட்டியா காட்டாது, அவர் தான் திருட்டுல ஈடுபட்டு. அப்படியே இவர் திருடி இருந்தாலும் கூட, இவர் கணவர் திருடி இருந்தாலும் கூட, இந்த மாதிரியான நடைமுறையில் இவர் கைது செய்யப்பட வேண்டியவர் அல்ல. ஏன்னா சட்டம் தெளிவா இருக்கு. ரொம்ப உச்சநீதிமன்றம் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லக்கூடியது என்னன்னா, கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுங்க, என்ன காரணத்துக்காக இவங்க கைது தேவைப்படுதுன்றத ரெண்டு மணி நேரம், ரொம்ப சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Rajesh Shah versus state of Maharashtra வழக்குல ரெண்டு மணி நேரம் முன்பாக கைது செய்வதற்கு, ரிமாண்ட் அழைத்து செல்வதற்கு ரெண்டு மணி நேரம் முன்பாக நீங்க அவங்களுக்கு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுத்துட்டு let them contest the ரிமாண்ட்ன்றாங்க.
அதை அவங்க வழக்கறிஞர் வச்சு கண்டெஸ்ட் பண்ணட்டும். நீதிமன்ற நடுவர்களும் இது குறித்த எந்த ஒரு அக்கறையும் இல்லாம மெக்கானிக்கல் ப்ராசஸா ரிமாண்ட கடை கடைபிடிப்பதோட விளைவு இன்னைக்கு ஒரு பெண் கை குழந்தையோட ஊடகங்கள் முன்னாடி சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி ஒருவேளை அம்பேத்கர் முகநூல்ல எல்லாம் பேசுறதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணணும்னா, நாங்க ஒரு வேலை பண்ண போறோம், அந்த காவல் நிலையத்துடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அதை வந்து நாங்க தகவல் அறிவு உரிமை சட்டம் உயிர் மற்றும் சுதந்திரம் அடிப்படையில் இருபத்தி நான்கு மணி நேரத்துல கொடுக்கணும்னு சொல்லி நாங்க ஒரு மனு கொடுத்து கொடுக்க போறோம். ஏன்னா இப்ப வரைக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு legal assistance, proper legal assistance கிடைக்கல. இப்ப வரைக்கும் அவங்க மேல இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் நகல் கூட அவங்களுக்கு தரல. குற்றம் சாட்டப்பட்ட இவங்க வழக்கறிஞர் கிட்ட கேட்டிருக்காங்க, அதுவும் கிடைக்காம இருக்கு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கும் போது கா நான் இப்பயே சொல்றேன் என்ன பதில் கிடைக்கும்னா, அன்றைய தினம் எங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலன்னு அம்பேத்கர் பதில் தருவார். இது நடக்கும். அதை ஆகையால் தமிழ்நாடு அரசு தொடர் இந்த விஷயத்தில், ஏன்னா தமிழ்நாடு வந்து ஒரு வன்கொடுமை மாநிலமா இருக்கு. ரொம்ப சமீபத்துல என்சிஆர்பி டேட்டா சொல்லக்கூடியது என்னவா இருக்குன்னா, இந்தியாவிலேயே டாப் போர்ல தமிழ்நாடு இருக்கு. வன்கொடுமைகளை மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட்ஸ்னு போட்டு முடிக்கிறதுல தமிழ்நாடு நான்காவது இடத்துல இருக்கு, டாப் போர்ல இருக்கு. உத்தரப்பிரதேசத்தோட கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, உத்தரப்பிரதேசத்தோட கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம். திராவிட மாடல்னு சொல்றாங்க, ஆனா சனாதன மாடல் நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தோட வன்கொடுமையில தலை தலை சிறந்து இருக்கக்கூடிய மாநிலமா இருக்கு. இதுதான் ஸ்டாலின் ஆட்சியுடைய சாதனையா இருக்கு. இதுக்கான காரணம் காவல்துறையோட சாதிய மனநிலை தான். தொடர்ச்சியா வன்கொடுமை வழக்குகள்ல நாங்க சந்திக்கக்கூடியது. காவல்துறைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தைப்படி அறிதலும் இல்ல, அறிதல் இருக்கக்கூடிய காவல்துறையினரும் வந்து அது சரியா நடைமுறைப்படுத்துறது இல்ல. உங்களுக்கு எதனா கேள்விகள்
இப்ப சார், காவல்துறை ஆய்வாளருடைய பேரை வந்து அம்பேத்கர்னு குறிப்பிடுறீங்க. அப்போ அவரும் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்காங்க.
இல்ல? அவரு வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்.
இப்ப திமுக ஆட்சியில வந்து வன்கொடுமை மிக அதிக அளவுல இருக்கிறது அப்படின்றத நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதனுடைய ஒரு பங்கு
என்சிஆர்பி டேட்டா அதை தாங்க சொல்லுது. என்சிஆர்பி டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி ரொம்ப சமீபத்துல மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை சிறுத்தை கட்சியின் ரவிக்குமார் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து குறித்து ஃப்ரண்ட் லைன்ல நிறைய ஆங்கில ஊடகங்களுக்கு கட்டுரையாவே எழுதியிருக்கிறார்.
இல்ல, இதுல கட்டுரை கட்டுரை எழுதுறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
மிஸ்டேக் ஆஃப்
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய தனி ஒரு பெரும் தலைவராக தன்னை சொல்லிக் கொள்ளக்கூடிய விசிகாவுடைய தலைவர் இந்த பிரச்சனையில ஏன் கையில எடுத்து போராட மாட்டாரு? திமுக அரசை கண்டித்து போராட்டங்களை முன்னெடுக்க மாட்டாரு?
இல்ல, எனக்கு என்ன பிரச்சனைனா, தொடர்ச்சியா வன்கொடுமைகள்னு வரும்போது நம்ம கே கேமரா மொத்தம் விசி கேமரா பின்னாடி தெரியுது. விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தலித் ஓட்டை வாங்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் புள்ளி விவரப்படி இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்த செய்தியை சொல்றேன், திமுக வாங்கியிருக்கு ஓட்டு. அப்ப நீங்க திமுக உங்க ஓட்டு வாங்கியிருக்கு, ஏன் திமுக பேச மாட்டேங்குது? நீங்க ஏன் திமுக கிட்ட இருந்து விசிகா கிட்ட திருப்புறீங்க? எனக்கு பிரச்சனை கிடையாது
இல்ல சார், நீங்க அவரு பேசினால் குரல் அதிக அளவு போய் மக்கள்கிட்ட சேரும் பொழுது அதை அவர் தவிர்ப்பதற்கான காரணம் என்ன?
சார். இந்த இந்த மனநிலையே சாதி மனநிலை.
மனநிலை சாதிய மனநிலை.
ஏன் நான் தான் பேசணுமா, இவர் தான் பேசணும்? விடுதலை சிறுத்தை தான் பேசணும்னு என்ன அவசியம் இருக்கு? நான் திமுக ஸ்டாலினை நோக்கி கேள்வி கேட்கிறேன் சார். உங்க நீங்க தான் வந்து ஸ்டேட் விஜிலன்ஸ்க்கு நீங்க தான் சேர்பர்சன். ஸ்டேட் அட்ராசிட்டி விஜிலன்ஸ்க்கு எத்தனை கூட்டம் நடத்துனீங்க? எடப்பாடி ஆட்சி காலத்துல கூட்டமே நடக்கல. என் ஆட்சி வந்த உடனே கூட்டம் நடக்கும், ஆண்டுக்கு ரெண்டு முறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி கண்காணிப்பு கூட்டங்கள் நடக்கும்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இது வரைக்கும் வந்து மூணு கண்காணிப்பு கூட்டம் தான் நடத்திட்டு இருக்காரு. மூணோ நாளா நடத்திட்டு இருக்காரு, மூணு தான். ஏன் நடத்தல? District wise vigilance atrocity vigilance committee எத்தனை நடத்துறீங்க? இதை குறித்து மானிட்டர் பண்ண வேண்டியது ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் பொறுப்பா? விசிகா கேட்கலன்னா வி விசிகாக்கு மட்டும் பொறுப்பு இல்லைங்க, நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு. ஸ்டாலின் பொறுப்பு இருக்கு, திமுக பொறுப்பு இருக்கு. தூய்மை பணியாளர் போராட்டம்னா விசிகா பக்கம் திருப்பி விட்டுறீங்க, ஸ்டாலின் தப்பிச்சுக்கிறாரு. நான் கேட்காதீங்க இல்ல, ஊடகவியலாளர்களா நீங்க கேளுங்க. அது விடுதலை சிறுத்தை வரும்போது கேளுங்க. நான் விடுதலை சிறுத்தை கிடையாது, நான் அவங்களுக்காக பேசுறேன். நான் நான் இப்ப வந்து ஸ்டாலின் எடுத்து நான் கேள்வி கேட்கிறேன், அவர் ஆட்சியில இப்படி நடக்குது, என்சிஆர்பி டேட்டா இப்படி இருக்கு, பதில் சொல்லுங்க. தமிழ்நாடு தலித் மக்களுக்கு விரோதமான மாநிலமா மாறிட்டு இருக்கு. வட இந்தியா எப்படி வந்து இஸ்லாமியர் விரோத போக்கு மூலம் ஓட்ட ஓட்ட அறுவடை பண்றாங்கன்னா, தமிழ்நாடு தலித் விரோத போக்கை காட்டி ஓட்ட அறுவடை பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்க இது. அம்பேத்கர் ஆய்வாளர் அம்பேத்கர் மீது ஒருவேளை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் நீதிமன்றத்தை நாடி அவர் மேல பிரைவேட் கம்ப்ளைண்ட்டுக்கு டைரக்ஷன் வாங்கி அவர் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். அவர் பொறுப்புல இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். மாவட்ட ஆட்சியருக்கு நாங்க தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, நடந்தது நடந்துச்சு, இப்ப உடனடியா அவங்க வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங் அந்த கிராமத்துல நடத்தணும், அங்க போயிட்டு விசிட் நடத்தணும். பப்ளிக் ஹியரிங் நடத்தி அங்க இருக்கக்கூடிய நூறு வீடுகள்னு சொல்றாங்க. இது ரொம்ப அதிர்ச்சிக்குரிய தகவலா இருக்கு. நூறு வீடுகள்ல இல்லீகல் சர்ச், அங்க வந்து ஒரு தனி ராஜ்யத்தை நடத்திட்டு வந்திருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். ஆமா, தனி அதுக்கு ஒரு தனி ஒரு நோடல் ஆபீசர் போட்டு அவங்க வந்து ஒரு பப்ளிக் ஹியரிங் நடத்தி அங்க விசிட் பண்ணணும். டிஎஸ்பி ஆட்சியர் போய் விசிட் பண்ண, எப்படி வேங்கை வயல விசிட் பண்ணதே ஒரு பெருசா பேசுனாங்களோ அது போல ஆட்சியர் போய் அங்க விசிட் பண்ணி அங்க என்ன நடந்ததுன்றத மக்கள் முன்னிலை கேட்டு அதை பதிவு பண்ணி ஆய்வாளர் அஹ் அம்பேத்கர் மீது உடனடியாக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளணும். அவரை பத பணியிடை நீக்கம் உடனடியா பண்ணியாங்க.
மாவட்ட கலெக்டர் வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு இங்க யாராவது நீங்க
We have sent எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் அனுப்பிச்சிருக்கோம், எல்லாருக்கும் ரெப்ரசன்டேஷன் அனுப்பிச்சிருக்கோம். அதை தான் நான் சொல்றேன், எல்லா தே அவங்களுக்கு தெரியும் இப்படி ஒண்ணு நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். ஆஹ் அம்பேத்கர் இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் வந்து தொடர்ச்சியா வந்து முகநூல்ல கடந்த நான்கு நாட்களா நீலி கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிறாரு. தொடர்ச்சியா தான் ஏதோ வந்து ஒரு தலித் பாதுகாவலன் போல ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காரு. இருக்கட்டும், இருக்கலாம். அவர் வீட்டுல ஐயா பாபா சாஹேப்போட படம் இருக்கலாம், அதுக்காக அவர் வன்கொடுமை பண்ண மாட்டாங்க. அவங்க அப்பா நல்லவரா இருந்திருக்கலாம், அதனால வச்சிருக்கலாம். ஆனா அவர் வந்து உண்மை உண்மைக்கு வந்து அந்த படம் வீட்டுல இருந்த பாபா சாஹேப் படத்தை சேதம் பண்ணி இருக்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் படத்தை சேதிக்க அந்த வீடியோவும் இருக்கு, அதை அதையும் நாங்க கொடுப்போம், காமிக்கிறோம். அண்ட் then வந்து நாங்க இப்ப வந்து இது குறித்து இவங்க இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காத காரணம், இவங்க இது வரைக்கும் எல்லா அலுவலகங்களும் போய் சந்திச்சிருக்கிறாங்க.
எல்லாம் இருக்கிற எல்லா துறைகளையும் போய் செஞ்சு, மனித உரிமை ஆணையம், ஆதிதிராவிட ஆணையம், முதலமைச்சர் தனிப்பிரிவு, மாவட்ட கண்காணிப்பாளர், துணை கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர், துணை ஆட்சியர், வட்டாட்சியர், என்னென்ன அதிகாரி இருக்காங்க எல்லாருக்கும் கொடுத்திருக்காங்க.
இல்ல அப்படியா இருந்தாலும் நான் கேட்டதுக்கு, நான் தப்பு பண்ணதுக்கு கார காதா நான் என்ன தப்பு பண்ணேன் அதுக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் அப்படின்னு நான் கேட்டேன். ஆனா அவங்க என்னன்னா, என் வீட்டுக்காரர் மேல வந்து இல்லாத ஒண்ணு, அவங்க இது வரைக்கும் குடிக்க கூட மாட்டாங்க. அவங்க ஜிம்முக்கு போறவங்க. அப்படியா இருந்தாலும் அவங்க டெஸ்ட் கூட எடுத்து பார்க்கட்டும். அங்க பசங்க வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இந்த மாதிரி விளையாண்டு போனதை வந்து இவங்க ஒரு வீடியோ எடுத்து இந்த சின்ன குழந்தைங்கலாம் சரக்கு வாங்கி ஊத்தி கொடுக்குறாங்க போறாங்கன்னு இதை வந்து ஒரு பெரிய நியூஸா போட்டுட்டு இருக்காங்க. அப்படி அதை அப்படி ஊர்ல கூட போய் நீங்க விசாரிச்சு கேட்டுக்குங்க, அவங்க குடிப்பாங்களா எப்படியாப்பட்டவங்க அவங்க கூட கேட்டுக்குங்க.
எது நடந்தாலும் முறைப்படி விசாரணை, அம்பேத்கர் ஆய்வாளர் அம்பேத்கர் முறைப்படி விசாரணை நடத்தல. ஒரு இளம் பெண்ணை ஏன் அந்த நேரத்துல கைது பண்ணாரு? ஏன் கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் கொடுக்காம கைது பண்ணாரு? ஏன் வந்து அவங்கள சம்மன் பண்ணி விசாரிச்சிட்ட பிறகு கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்ட் தயார் பண்ணாம கைது பண்ண வேண்டிய தேவை என்ன எழுந்தது? இது குறித்து ஆய்வாளர் அம்பேத்கர் சொல்லுவதற்கு கடமைப்பட்டவர். அதுவும் ஒரு பட்டியலின பெண், கை குழந்தை இருக்குது, பால் ஒரு ஃபீடிங் மதரா இருக்க இருக்கும் பொழுது எஃப்ஐஆர்ல பேர் இல்லாத போது கைது செய்வதற்கான காரணம் எங்கிருந்து எழுந்தது? இதுவே ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா? இந்த கேள்விக்கே அவர் பதில் சொல்லாம இருக்கிறாரு. அதை விட்டு கண்ண தகவல்களை முகநூல்ல பதிவிடுவாரு. அதனால் அவர் கைது செய்யப்படுவதற்கு தகுதியான நபர் தான் ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் அம்பேத்கர் அவர்கள். கைது செய்து அவர் மீது வழக்கு பதிந்து அவரை பணியிட நீக்கம் பண்ணணும். அதுக்கு அதுக்கப்புறம் இந்த பெண்ணுக்கு உரிய நீதி பெற்று, இதுதான் எங்களோட கோரிக்கையா இருக்கு.
இதுல வந்து நான் எந்த தப்புமே பண்ணல. அவங்கள்ட்ட நிறைய நானும் நிறைய சேனல்ல நிறையவே கேட்டேன். ஆனா என்னை வீட்டுல இருந்தா இது வரையுமே கூட்டிட்டு வந்தாங்க. நிறைய யூடியூப் சேனல்ல கூட எங்க தெருவுல இருந்து போன் பண்ணி கூட விசாரிச்சு கேட்டாங்க. ஆமா வீட்டுல இருந்தா கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க ஒண்ணு சொல்லியிருக்கிறது என்னை பைபாஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்தேன்னு. நீங்க எல்லாருமே போய் நீங்க அங்கேயும் நிறைய you YouTube channel நிறைய பேர் யாரா இருந்தாலும் அங்க போய் தெருவுல விசாரிச்சு பாருங்க, என்ன நடந்தது, இந்த பொண்ணை எங்கிருந்து கூட்டிட்டு வந்தாங்க, எங்க வீட்டுக்காரர் இது வரைக்கும் குடிப்பாரா அப்படின்ட்டு அங்க விசாரிங்க. இதுக்கு வந்து நான் கை குழந்தைய வச்சுட்டு இங்க ரோடு ரோடா அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு இங்க யாரும் எதுவும் தெரியாது. நான் இவளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். என்னை எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுக்காரர் என்னையும் சுட்டுன்னு சொல்றாரு. நிறைய கேஸ் அவர் மேல ஃபைல் பண்ணிட்டு தான் இருக்காரு. அதனால இது உடனே நீங்க நடவடிக்கை எடுங்க. நானும் என் குழந்தையும் இல்லைன்னா இங்கே நாங்க ஏதாவது பண்ணிப்போம். அவர் மேல ஏன் எங்க வீட்டுக்காரர் மேல என் மேல நிறைய சொல்லிட்டு இருக்கேன். நானும் இன்னும் இன்னுமே அவர் பண்ணது என்னன்னா, நான் என்னை எல்லா இடத்துலயும் அசிங்கப்படுத்திட்டாரு. திருப்பி திருப்பி என்னன்னா நானும் தப்பு பண்ணேன், நானும் தப்பு பண்ணேன், இன்னுமே எல்லா இடத்துலயும் அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. நீங்க என்னன்னா தயவு செய்து சொல்றேன், எல்லாரும் நீங்க பாப்பீங்க, அவர் மேல ஒரு நடவடிக்கை எடுங்க. எங்களை அங்க நிம்மதியா வாழ விட சொல்லுங்க. அவர் அந்த மாதிரி பண்ணவும் மாட்றாரு. எப்ப பார்த்தாலும் தெருவுல வந்து ரொம்ப அராஜகம் பண்றது. என் வீட்டுல இருந்து எல்லா பொருளும் அடிச்சு உடைச்சது முத கொண்டுமே அவர் தான். ஆனா அவ்வளவு வீரமா வந்து அடிச்சு உடைச்சு தெரிஞ்சது, அதை ஏன் வந்து இல்லைன்னு சொல்லணும்? அதை அப்ப அதை உடைச்சிருக்க கூடாதுல்ல.
பின்னாடி நமக்கு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு அதை உடைச்சிட்டு இருக்க கூடாதுல்ல. அதை வந்து வீரமா அடிச்சு உடைச்சிட்டு அதெல்லாம் நான் பண்ணல. அது அவங்க வீட்டு ரெண்டு பேருக்குள்ள வீட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள எப்படிதான் அவங்க எல்லாருக்கும் சண்டை வருமா? எல்லா பொருளையும் அடிச்சு உடைச்சு டிவி எல்லாம் அடிச்சு எல்லாருமே அப்படியே உடைச்சிட்டு இருப்பீங்களா? அவரு ஆனா அந்த மாதிரி நிறைய ஒரு தப்பை மறைக்கிறதுக்கு ஆயிரம் தப்பு பொய் சொல்லிட்டு இருக்காரு. தயவு செய்து நீங்க எல்லாரும் இதை பார்த்து நடவடிக்கை எடுங்க. அவர் மேல நீங்க வழக்கு பதிவு பண்ண போனாங்க. நான் என் குழந்தைய வச்சு இவ்வளவு நாளா கஷ்டம் தான் பட்டு இருக்கேன். பன்னெண்டு நாள் இவ்வளவு விட்டுட்டு நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன். அப்பயும் நான் அவங்கள்ட்ட கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க என் மேல கேஸ் போடுறீங்க அது பிரச்சனை இல்லை, என் குழந்தைய என் கூட அனுப்புங்க தான் சொன்னேன். ஆனா அவர் ஏதோ பேசி என் குழந்தைய என் கூட வந்து பீஸ்ல என்னை கூட்டிட்டு போனாங்க. அவர் மேல உடனே நீங்க நடவடிக்கை எடுக்கணும். எங்க வீட்டுக்காரர் என்னையும் நிம்மதியா வாழ விட சொல்லுங்க.